என்னுடன் இங்கு வருகை தந்திருக்கின்ற நாட்டாமை குடும்பத்தை சார்ந்த அனைத்து சகோதர சகோதரிகள அவர்களுக்கு இன்னும் பதவி வழங்கப்படாததனால் நாட்டாமை குடும்பத்தார் என்று அழைக்கும் போது அந்த குடும்பத்தாருக்கு அங்கீகாரம் தர இருப்பவர்கள் இங்கு அமர்ந்திருக்கிறார்கள் ஆகவே நாட்டாமை குடும்பத்தார் வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இங்கு பெருவாரியாக வருகை தந்து குருநான நாடார் அவர்களுக்கு மணிவண்டமும் கட்டியே தீர வேண்டும் நாம் ஒன்றிணைத்து நனவாகும் நம் எண்ணங்கள் நிறைவாக என்ற அடிப்படையில் வருகை திருக்கின்ற எனது சொந்தங்களே சகோதர சகோதரிகளே பெரியவர்களே தாய்மார்களே அன்பர்களின் நண்பர்களே பத்திரிகை சகோதரே தொலைக்காட்சி நண்பர்களே ஊடக நண்பர்களே பாதுகாக்கின்ற காவல்துறை நண்பர்களே செல்போன் பெரியர்களே உங்கள் அனைவருக்கும் என் மதிய நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அன்பு அண்ணன் விஸ்வநாதன் நாடார் அவர்கள் அவர்கள் கடுமையான உழைப்பை பற்றி சொல்லிவிட்டு ஒரு சில வார்த்தைகள் அதிகமாக பேச அனைவரும் பேசியிருக்கிறார்கள் உங்களுக்கும் தெரியும் எதை பேச வேண்டும் எதை நாம் சாதிக்க வேண்டும் என்பதையெல்லாம் எடுத்துரைத்து விட்டார்கள் விஸ்வநாதன் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டு காலமாக நம் சமுதாயம் நம் சமூகம் முன்னிறுத்தப்பட வேண்டும் நம்முடைய உழைப்புகள் எல்லாம் வீணாக போகக்கூடாது என்ற அடிப்படையிலே சிறப்பாக குணாலன் நாடார் அவர்களுக்கு நாம் ஒரு மணிமண்டபம் கட்ட வேண்டும் அரசு அங்கீகாரம் பெற வேண்டும் அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நாலு ஆண்டுகளாக தொடர்ந்து அவர்கள் உழைத்து வருகிறார்கள் அந்த உழைப்பிற்கு அச்சாரமாக உத்தரவாதமாக என்று நாங்கள் அனைவரும் இங்கு வந்து அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் அது இறைவன் இட்ட கட்டளை என்றுதான் சொல்ல வேண்டும் இறைவன் நினைத்திருக்கிறார் இந்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும் என்று ஆகவே தான் அனைவரும் குணாரர்களை பற்றி சரித்திரத்தில் சிலை திறக்கும் போதும் சரி ஒரு பெரிய விழாவுக்கு செல்லும் போதும் சரி இன்று தீரன் சின்னமலை அவருடன் சேர்ந்திருந்த போராளிகளை பற்றி அவரின் நினைவனாலே போற்றி அவர்களை வணங்கி சுதந்திர காற்றை சுவாசிக்கிறது தீர்த்தகிரி தீரன் சின்னமலை அவர்களுடன் சிறந்த போர் வீரராக போர் படை தளபதி என்றே சொல்ல வேண்டும் ஏனென்றால் அவர் படைகளை எல்லாம் உருவாக்கி வீரர்களை உருவாக்கி அண்ணன் அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்று ஆயிரத்தி எண்ணூத்தி ரெண்டு என்ற போர்களில் எல்லாம் வெற்றி கண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு தூக்கிடப்பட்டார் ஆனால் இந்த செய்தி அனைவருக்கும் சென்றடையவில்லை என்பதை தான் விஸ்வநாதர் அவர்கள் உணர்ந்து இதை நாம் எடுத்துச் செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதை உணர்த்துவதற்காக தொடர்ந்து இந்த விழாக்களை நடத்தி வருகிறார்கள் இங்கு நான் ஒன்றை மட்டும் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் நான் அண்மையிலே வம்சாபுரம் தில்லை மாவட்டத்தில் சென்றிருக்கும் போது வம்சாபுரத்துக்கு சென்றிருக்கும் போது அவர்களின் சிலையை திறந்து வைத்து பேசினேன் நம் நாடார் சமுதாயம் ஒன்றாக இல்லை என்பதை எடுத்துரைத்திருந்தேன் நாம் அனைவரும் சமுதாய ரீதியாக ஒன்றாகத்தான் இருக்கின்றோம் ஆனால் பெருந்தலைவரை பற்றி இழிவாக ஒருவர் பேசிய பிறகு நாம் பல்வேறு கட்சிகள் இருந்தாலும் ஒருமித்த குரலிலே குரல் கொடுப்பதற்கு ஏன் முடியவில்லை காரணம் நாடார் சமுதாயம் ஒற்றுமையாக இல்லை என்பதைதான் சுட்டி காட்டுகிறேன் ஆகியவைதான் இது போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் நான் ஒரு சமத்த தலைவனாக இருந்தால் கூட உள்ளத்தின் அடித்தளத்தில் நான் ஒரு நாடார் என்பதை உறுதிப்பட சொல்ல நான் கடவுப்பட்டிருக்கின்றேன் அதை யாராலும் மாற்ற முடியாது மறுக்க முடியாது அதுதான் உண்மை பிறப்பால் என் தாய் தந்தையால் உருவாக்கப்பட்ட சரத்குமார் ஒரு நாடார் தான் அது இல்லை என்று நான் சொல்லவில்லை ஆனால் அனைவரையும் அரவணைத்து செல்கின்ற ஒரு சமுதாயம் இருக்கிறது அது நாடார் சமுதாயம் எப்படி சொல்றேன்னா எங்க பாம்பேக்கு போய் பாருங்க கல்கட்டா போய் பாருங்க பொருள் எங்க வாங்கணும் தான் சொல்றாங்க ஆக நாம் ஒரு வீட்டில் புழங்குகிற பொருள் கூட நாம் தான் கொடுக்கிறோம் சொல்லும் போது ஜாதிகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு சமூகம் ஒரு சமுதாயம் என்று சொன்னால் அது நாடார் சமுதாயம் என்று சொல்வதில் நான் பெருமை கொள்கிறேன் ஆகவேதான் இன்று அண்ணாமலைஜி அவர்களும் சரி நைனார் அவர்களும் சரி இங்கு எதற்காக குலான நாடார் அவர்கள் போற்றப்பட வேண்டும் அவர் புகழை எப்படி நான் பரப்ப வேண்டும் என்பதை எல்லாம் தீர்க்கமாக சொல்லியிருக்கிறார்கள் இங்கு விஸ்வநாதர் அவர்களுக்கு உன்னை ஒன்றை சொல்லிக் கொள்கின்றேன் இதை புத்தக வடிகளை நீங்கள் ஏற்கனவே கொடுத்திருப்பீர்கள் இதை பலருக்கும் நீங்கள் கொடுக்க வேண்டும் விநியோகம் செய்ய வேண்டும் ஒவ்வொரு வீரர்களை பற்றியும் சுதந்திரத்துக்காக நாம் மறந்து கொண்டிருக்கின்றோம் மறக்காமல் இருப்பதற்கு இது போன்ற நிகழ்ச்சிகள் அவசியம் இன்று உள்ள இளைய சமுதாயத்திடம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் யார் என்று கேட்டால் யார் அவர் என்று கேட்பார்கள் ஏனென்றால் சமூகம் அப்படி சென்று கொண்டிருக்கிறது காந்திஜி அவர்களை தெரியுமா என்று சொன்னால் ஆமா அந்த நோட்ல இருக்குமே ரூபா நோட்ல என்றாங்க அவர்கள் இந்த நாட்டிற்காக சுதந்திரத்திற்காக போராடியதை யாரும் நினைவு கொள்ளவில்லை காரணம் அவர்களை பற்றி பேசுவதற்கு சுவாசிக்க செய்த தலைவர்களை நாம் மறந்து விடுகிறோம் ஆகிய இது போன்ற நிகழ்ச்சிகள் நடக்க வேண்டும் அதை இங்கு சிறப்பாக நடத்திய விஸ்வநாதன் நாடார் அவர்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த விழாவில் கலந்து கொண்டு இதை சிறப்பிக்க வேண்டும் நாம் ஒற்றுமையை காட்ட வேண்டும் என்று வருகை சகோதர சொந்தங்களாக நாடார் சமுதாயத்தில் உள்ள அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை போல நாம் தூய்மை நேர்மை நியாயம் தர்மம் இதற்கெல்லாம் கட்டுப்பட்டு வாழ்கின்ற ஒரு சமுதாயமாக நாட்டின் வளர்ச்சிக்காக நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்காக நாட்டின் கல்வி வளர்ச்சிக்காக நாம் அனைவரும் என்றும் ஒன்றாக இருந்து செயல்பட்டால் நமக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை என்பதை உறுதிப்பட ஆகவேதான் பெருந்தலைவரை பற்றி இழிவாக பேசியதற்கு நாம் வெகுண்டு எழ வேண்டும் என்று இந்த மேடையிலே எனக்கு அதற்கு பர்மிஷன் கொடுக்குமாறு மாநில தலைவர் கேட்டுக்கொள்கின்றேன் ஏனென்றால் பெருந்தலைவரை பற்றி பேசுவதற்கு அவர் நூத்தி ஐம்பது ரூபாய் வந்து பாக்கெட் வச்சுட்டு போனவர் அந்த பெருந்தலைவரை பற்றி இழிவாக பேசும் போது நான் வெடித்திட வேண்டும் என்று சொல்லவில்லை உங்களை நான் தூண்ட வரவில்லை ஆனால் உணர்வோடு போராடுங்கள் சொன்னது தவறு என்பதை நீங்கள் அந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் பெருந்தலைவரை பற்றியோ நமது நாடார் சமுதாயத்தினை பற்றியோ தேவையற்ற அவதூறுகளை பரப்பினால் இனி போராட்டம் வெடிக்கும் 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 என்பதை நான் உறுதிப்பட சொல்ல கடமை சமத்துவ உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து தாயின் கருவில் கருவிற்கும் போது நான் நாடார் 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 என்பதுதான் உண்மை ஆகவே இக்காலகட்டத்தில் நாம் பார்க்கும் போது அனைத்து ஜாதிக்கும் ஒரு கட்சி இருக்கிறது ஆனால் இந்த நாடார் சமுதாயம் மட்டும் கட்சியில் ஈடுபாடு இல்லாமல் இருப்பது காரணம் நாம் வியாபாரிகள் நாம் உழைப்பாளிகள் உழைத்து சம்பாதிச்சிடலாம் யார் வந்தா என்ன நாம பொருளாதார அடிப்படையில் உயர வேண்டும் கல்வியில் உயர வேண்டும் எண்ணத்தில் பயணித்து விட்டோம் ஆனால் ஒன்றை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள் வருங்காலத்தில் அரசு அங்கீகாரம் அரசு அதிகாரம் பொருள் பொருளா பொருளாதாரம் இவம் அனைத்தும் ஒன்றாக இருந்தால்தான் நம் சமூகம் நம் சமுதாயம் சிறப்பாக இருக்கும் என்று கூறி இது ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொண்டு நாடானவர்களுக்கு நிச்சயமாக இவர்கள் கோரிக்கையான ஒன்று அரசு விழா எடுக்க வேண்டும் அரசு விழா எடுக்க வேண்டும் துண்டு சீட்டவன் நமக்கு வேண்டான அரசு விழா நிச்சயமாக எடுக்கப்படும் அதே போல இங்கு ஒரு மணிமண்டபம் கட்டப்படும் அதே போல சிறந்த ஒரு சிலை அமைக்கப்படும் என்பதை நயினார் அவர்களும் சரி அவர்களும் சரி அண்ணாமலை நடக்கும் அந்த சிலைக்காக லட்சம் ரூபாய் சரத்குமார் நாடார் தருகிறேன் இந்த மணிமண்டபம் கட்டும் போது அது அரசு விழா எடுப்பதற்கு அரசு செய்தால் கூட நம் பங்காக இருக்க வேண்டும் ஒவ்வொரு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுங்க நான் அஞ்சு லட்சம் தரேன் ஆகும்போது பத்து லட்சம் நான் தர தயார் ஏன் என்று சொன்னால் யாராவது ஒருவர் ஏன்னா சரத்குமார் வந்து எங்கேயோ பாக்கெட்ல இருந்து கொடுக்கல நீங்க கொடுத்து வச்ச படம் நான் வச்சிருக்கேன் நீங்க என் திரைப்படங்களை பார்த்து சைக்கிள போய் பேப்பர் போட்ட சரத்குமாரை இன்று ஒரு நட்சத்திரமாக நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் நீங்க வந்து என் படத்தை பார்த்து தயாரிப்பாளர் என்ன வச்சு படம் எடுத்துறாள் நான் காசு சம்பாதிச்சிருக்கேன் உங்களடா நான் சம்பாதிச்சிருக்கேன் உங்களின் அன்பு ஆதரவு இருக்கும்போது நிச்சயமாக நினைத்ததை செய்வேன் நினைத்ததை முடிப்பேன் என்று சொல்லி அப்படி அரசு விழா மீண்டும் அடுத்த வருடம் எடுக்காவிட்டால் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்போம் என்பதை அறிவித்து நிச்சயமாக அது ஏனென்றால் ஆட்சி படத்தில் நாம் அமர்ந்து விடுவோம் அப்படி விழா நிச்சயமாக நடக்கும் என்று கூறி ஒன்றுபடுவோம் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்று சொல்லி ஜாதி மத மொழிபெய்தமற்ற புதிய சமுதாயத்தை உருவாக பாடுபாடு கேட்டுக்கொண்டு வருகை எங்கள் அனைவரையும் வரவேற்று சிறப்பித்த உங்க அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்